Hello friends, welcome to Roja Poonthottam. இன்றைக்கி சாமந்தி செடி பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்துட்டே இருங்க, ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். ஸோ சாமந்தி வந்து என்கிட்ட ஒரு நாலு கலர் இருக்குது. ஒயிட் எல்லாமே இப்போ தான் விரிகிறதுக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஜனவரி ஃபஸ்ட் வீக்லேருந்து பொங்கல் வரைக்கும் ஃபுல்லாகவே விரிஞ்சிரும் எனக்கு. ஸோ அது வரைக்கும் மொட்டு பெருசாகி இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் இருக்குது. இனிமேல் தான் நல்லா விரிய தொடங்கும். நிறைய பேருக்கு மொட்டு வந்து விரியவே விரியாது. அந்த மாதிரி இருக்கவங்க ஒரே ஒரு சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கும் நல்லா பூத்து குலுங்கும். என்ன டிப்ஸு அப்படின்னா, எப்சம் சால்ட் இருக்கு இல்லையா, அது ஒரு ஸ்பூன் எடுத்திங்கன்னா ஒரு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டுத்தையும் நல்லா கலந்துருங்க, தண்ணியும் எப்சம் சால்ட்டையும் கலந்துட்டு அதை இலைகள் மேலே நல்லா ஸ்ப்ரே பண்ணுங்கள். அந்த மொட்டு இருக்கும் இல்லையா, மொட்டில் இலைகள் மேலே ஸ்ப்ரே பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பூக்கள் சீக்கிரமாக விரிய தொடங்கும். ஸோ இந்த மாதிரி டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ தான் குளிர், இந்த சாமந்தி பொறுத்த வரைக்கும் குளிர் சீசன் ரொம்ப முக்கியம். குளிரில் தான் நல்லா விரியும், வெயில் வந்தால் விரியாது. ஸோ இந்த டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பூக்கள் விரியும். அதே மாதிரி இந்த செடிக்கு மட்டும் இல்லை, எந்த செடியிலையும் உங்களுக்கு பூக்கள் இல்லை அப்படின்னா நீங்கள் எப்சம் சால்ட்டு ஸ்ப்ரே பண்ணி விடலாம். நீங்கள் பார்க்குறீங்க இதெல்லாமே ரோஜா செடிகள் தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக பூத்துருக்கு அப்படின்னு சொல்லி. இதெல்லாம் கலர் காக்கட்டான். ஸோ இது வந்து டேபிள் ரோஸ். டேபிள் ரோஸும் என்கிட்ட ஒரு ஆறு ஏழு கலர் இருக்குது. ஸோ எல்லாமே பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். கலர் கலராக இருக்குது இல்லையா, பூக்கள் எல்லாம் ஒரு ஒன்று ஒன்றும் ஒரு ஒரு கலர்னும் போது பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஸோ சாமந்தியும் இதே மாதிரி கலர் கலராக அப்படியே விரியும் போது நான் ஃபுல்லாக காட்டுறேன். நியூ இயர் டைமில் பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பவளமல்லி புக்கே மாதிரி இருக்கும். சாமந்தி ஃபுல்லாக விரிஞ்சிருச்சு அப்படின்னா. ஸோ லாஸ்ட் வீடியோலாம் பாருங்கள், நல்லாயிருக்கும் என்னோடது. ஸோ இதுவும் பூத்துது அப்படின்னா கீழே தான் எல்லாமே விழும் பவளமல்லி. இது வந்து கலர் காக்கட்டான். இதுவும் நிறையா பூ இந்த வருஷம் பூத்துட்டே இருக்குது. அப்புறம் பன்னீர் பட்டன் ரோஸ். ஸோ இதுவும் இந்த வின்டர் டைமில் பாருங்கள் நல்லா பெருசாகவே இருக்குது. இது வந்து பன்னீர் ரோஸ், இதுவும் பன்னீர் ரோஸ். அப்புறம் இது வந்து ஒரு டேபிள் ரோஸ், இதுவும் டேபிள் ரோஸ் தான். ஸோ இது வந்து ரெண்டு கலரில் இருக்கும். ஃபஸ்ட்டு பூக்கும்போது எல்லோ கலராக இருக்கும், அப்புறமா மறுநாள் ஆரஞ்சு கலரில் மாறிடும். ரோஸு பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், குத்து குத்தாக பூக்கும் இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.